நாம எத்தனை லிட்டர் பெட்ரோல் வாங்குறோமோ அதை பொறுத்து தான் அதோட விலை அமையும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? பெட்ரோல்னு நாம இங்க சொல்றத அமெரிக்காவுல கேசோலின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இதுல எக்ஸ் அப்படிங்கிறது லிட்டரோட எண்ணிக்கை. அதை நான் எழுதிக்கிறேன். எக்ஸ் சமம் நம்பர் ஆஃப் கேலன்ஸ் பர்ச்சேஸ்ட். எக்ஸுங்கிறது லிட்டரோட எண்ணிக்கை. அப்புறம் ஒய் அப்படிங்கிறது கார்கள்ல நிரப்பப்பட்ட எரிபொருளோட தொகை. அதையும் நான் ஆங்கிலத்துல எழுதிக்கிறேன். ஒய் சமம் காஸ்ட் ஆஃப் ஃபில்லிங் கார். ஒய்ங்கிறது கார்கள்ல நிரப்பப்பட்ட எரிபொருளோட தொகை. இதைத்தான் இந்த முதல் கூற்று நமக்கு சொல்லுது. ஒய் சமம் கே அப்புறம் எக்ஸ். அதாவது இதை Tamil ல சொல்லணும்னா இது நேர் விகிதத்துல மாறுபடும் அப்படின்னு அர்த்தம். அதாவது எக்ஸ் அதிகரிச்சா ஒய்யும் அதிகரிக்கும். கே அப்படிங்கிறது இங்க வீதத்தை குறிக்குது. அதே மாதிரி எக்ஸ் குறைஞ்சாலும் ஒய்யும் குறையும். இங்க மேலும் சில விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது ஒரு கேலன் பெட்ரோலோட விலை ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டாலர்கள் அப்படின்னா பதினெட்டு டாலர்களுக்கு எத்தனை கேலன் பெட்ரோல் வாங்க முடியும்? எக்ஸ் சமம் ஒன்று, ஒய் சமம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு. அப்போ ஒரு லிட்டர் அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டாலர்கள். ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டாலர்கள் சமம் கே பெருக்கல் ஒன்று. அதாவது எக்ஸ் சமம் ஒன்று, ஒய் சமம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு நாம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அதனால எக்ஸுக்கு பதிலா நான் ஒன்னுன்னு போட்டு இருக்கேன். அப்படின்னா கே சமம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு. இந்த ஒன்னை போடவும் செய்யலாம், போடாமலும் இருக்கலாம். அப்படின்னா ஒய் சமம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு எக்ஸ். இதுல எக்ஸ் அப்படிங்கிறது வழங்கப்பட்ட லிட்டரோட எண்ணிக்கை, ஒய் அப்படிங்கிறது வழங்கப்பட்ட லிட்டரோட தொகை, அதாவது ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டாலர்கள். இப்போ பதினெட்டு டாலர்களுக்கு நாம வாங்கினா எத்தனை லிட்டர்கள் கிடைக்கும்? அப்படி பார்த்தா ஒய்க்கு பதிலா பதினெட்டு சமம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு எக்ஸ். இப்போ நாம எக்ஸை தான் கண்டுபிடிக்கணும். அப்படி எக்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சால வகுக்கணும். பதினெட்டின் கீழ் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சமம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு எக்ஸ் அதன் கீழே ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு.
வலது பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சை நீக்கிட்டா எக்ஸ் வரும். பதினெட்டின் கீழ் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு என்ன விடையை தரும்? இப்ப முதல்ல இதை நாம பின்ன வடிவத்துல எழுதிக்குவோம். இந்த ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சமம் ரெண்டு பெருக்கல் ஒன்றின் கீழ் நாலு. அப்படின்னா இதோட விட ஒன்பதின் கீழ் நாலு. பதினெட்டின் கீழ் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சமம் பதினெட்டின் கீழ் ஒன்பதின் கீழ் நாலு. அப்ப இது பதினெட்டு பெருக்கல் நாலு, அதன் கீழே ஒன்று பெருக்கல் ஒன்பதுன்னு மாறிடும். இந்த ஒன்பது பதினெட்டுல ரெண்டு முறை போகும். அப்புறம் இந்த ஒன்பது ஒரு முறை போகும். அப்போ ரெண்டு பெருக்கல் நாலுங்கிறது எட்டு. அப்படி பார்த்தா பதினெட்டின் கீழ் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சமம் எட்டு. ஆக பதினெட்டு டாலர் அப்படிங்கிற தொகையை கொண்டு நாம எட்டு லிட்டர் எரிபொருளை வாங்க முடியும்.